ஹாய் வாங்க, காலை வணக்கம். இன்றைக்கி சூப்பராக சரவண பவன் மாதிரி ஒரு பொங்கல் செய்யலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவை? எண்ணெய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சீரகம் நல்லா நான் வந்து இந்த டம்ளரில் மூணு டம்ளர் போடுறேன்.
ஒழுங்கா வாயை திறந்து படி.
ரெண்டு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு. அதுக்கு சீரகம் ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு, மிளகு போடணும் கட்டாயம், மிளகு ஒரு ஸ்பூனு. அதுக்கு தேவை வந்து பாருங்கள், பச்சை மிளகா ரெண்டு, கருவேப்பிலை, இஞ்சி தட்டி வச்சுருக்க ஒரு கில்லு. நீங்கள் வந்து பூண்டு வேணால் ஆப்ஷன், பூண்டு வேணால் போட்டுக்கோங்க, வேணான்னு விட்டுருங்க. நான் பூண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். முந்திரி ஒரு பத்து முந்திரி, கட்டாயம் முந்திரி போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தாளித்து பின்னாடி போட்டுக்கலாம் வாங்க. இதை நல்லா வதக்கிட்டு பருப்பை இந்த டம்ளரில் எடுத்தேன். இதே டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் பாசி பருப்பு எடுத்துக்கிறேன்.
J
பாருங்கள், எல்லாம் நல்லா சமைச்சிருச்சு. இப்போ இந்த பாசி பருப்பை இந்த எண்ணெயிலே போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வறுத்திங்கன்னா போதும், கொஞ்சம் கலர் மாறினா போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க. சூப்பராக சரவண பவன் மாதிரியே இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். போட்டாச்சு. இப்போது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுக்கணும்னா மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் மூணு மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேன்.
ஒரே லைன் சொல்லு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அரிசிக்கு ரெண்டரை டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி. பாசிப்பருப்பு அரை டம்ளர் எடுத்தேன், அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி.
ஜெம் இல்ல, தே. Y.
ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளரு. இப்போ நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
Person.
அப்புறம் இறக்க போ இறக்குன பின்னாடி கொஞ்சம் போடலாம். பாருங்கள், நெய் நல்லா போட்டுக்கணும். நெய் தான் டேஸ்ட்டு.
Next R.
நான் இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நெய் போடுறேன்.
N U L.
நெய் போட்டாச்சு.
L.
இப்போது கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
N U L. Next animal and sound.
சிம்பிளாக டேஸ்ட்டாக Ready. இதை மூடி வச்சுட்டு ஒரு ஏழு விசில் விடுங்க.
அனிமல்ல அதோட சவுண்ட். பேர்டு என்ன சவுண்ட் போடும்?
அஞ்சு விசில் குறைஞ்சபட்சம், இல்லைன்னா ஏழு விசில். ஸ்லோவில் வச்சிங்கன்னா அஞ்சு விசில். ரொம்ப அவசரம் டைம் ஆச்சுன்னா அஞ்சு விசில் விடுங்க.
ஸ்பெல்லிங் சொல்லு.
இது ஏழு விசில் விடுங்க. ஸ்லோவில் வச்சா அஞ்சு விசில்.
ஸ்வீட் ஸ்பெல்லிங் சொல்லு.
இப்போ நான் விசில் போட்டுடலாம்.
ஆ, எஸ்ஸுக்கு பதிலாக ட்வீட். எப்படி சவுண்டு போடுமா? ஸ்வீட் ஸ்பெல்லிங் சொல்லு.
கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஆவி வந்த பின்னாடி ஒரு கிளறு கிளறிட்டு அப்புறம் விசில் போடுங்க. அப்போ தான் சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
S W E E T sweet. எஸ்ஸுக்கு பதிலாக டீயை மட்டும் போடுன்னு சொல்லு.
பாருங்கள், ஒரு நாலு ஸ்பூனு உப்பு,
ஆ.
பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கட்டாயம் பெருங்காயம் போடணும். பெருங்காயம், இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு தான் இந்த பொங்கல் டேஸ்ட்டே. நெய், அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சது.
லைன் என்ன பண்ணும்?
இப்போ குக்கர் போட்டு வச்சிடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்த பின்னாடி ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சம் நெய் போட்டுட்டு அப்புறம் வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டு அஞ்சு விசில் விட்டுடலாம். அரிசி பாருங்கள், ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சுருக்கோம். பச்சரிசி தான் சீக்கிரம் ஊறிடும். பத்து நிமிஷம் ஊற வச்சா கூட போதும். ஹை வாங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி திறந்து பார்க்கலாம். லைட் குறைஞ்சிச்சு, திறந்துடுவோம். நெய்யெல்லாம் செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். மதியம் நான் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன், இப்போ ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுட்டேன். நெய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது நெய். அப்படியே கிளறிக்கணும். குக்கரில் வச்சு நம்ம திறந்து விடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த நெய் நல்லா தெரியுது. வாங்க, சுட சுட எல்லா காயும் போட்டு சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, கேரட் எல்லாம் போட்டு சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. சாம்பார் பொங்கல் ரெடி. பாருங்க, சூப்பர் பொங்கல் ரெடி. வாங்க, சுட சுட காலையில் டிஃபன் பொங்கல் சாப்பிட்லாம். பொங்கல் சாம்பார் ரெடி. வாங்க, சூப்பராக சாப்பிட்லாம். சுட சுட சாம்பார் பொங்கல்.